கடந்த வீடியோல நாம ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா உங்கள் பயணத்தின் முதல் படியான செல்லர் ஆன்போர்டிங் பிளானிங் பற்றி பார்த்தோம். இந்த செயல்பாட்டில் உள்ள பல்வேறு படிகளும் ஒவ்வொரு படியின் முக்கியத்துவம் பற்றியும் நாங்கள் உங்களுக்கு சொன்னோம். இந்த வீடியோல O N D C உடன் தொடங்குறது பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான செல்லர் ஆன்போர்டிங் இன்னொரு சிறப்பம்சத்தை பற்றி நாம பார்க்கலாம். எதிர்கால விற்பனையாளர்கள் O N D C நெட்வொர்க்ல சேர சாத்தியமான விற்பனையாளர்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய பகுதி. இதை எப்படி ரொம்ப பெஸ்ட் அப்ரோச் பண்ணுதுன்னு உங்களுக்கு காட்டுறோம். இன்னைக்கு நாம எப்படி வாழுறோம், டிராவல் பண்றோம், கத்துக்கிறோம், அப்புறம் பரிவர்த்தனை செய்யறோம், பிசினஸ் உட்பட எல்லாத்தையும் இன்டர்நெட் மொத்தமா மாத்திடுச்சு. பிசினஸோட எதிர்காலம் ஆன்லைன்ல தான் இருக்குன்னு நமக்கு தெளிவா தெரியுது. ஆயிரக்கணக்கான விற்பனையாளர்கள் இன்னும் பழைய வழிகள்ல தான் வியாபாரம் செய்யறாங்க. அவர்களின் வணிகம் புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட் ஒன்னா இருக்கும். ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட் இந்த விற்பனையாளர்களை ஆன்லைன்ல வணிகம் செய்ய எப்படி ஒப்புக்கொள்ள வைக்கிறார்கள்? O N D C வழியாக ஏன்? விற்பனையாளர்களை நம்ப வைக்க ஒரு நல்ல உத்தி டிஜிட்டல் வர்த்தகம் வணிகத்துக்கு வழங்கும் வாய்ப்புகளை அவர்களுக்கு காட்டுவது, O N D C network விற்பனையாளர்களுக்கு வழங்கும் நன்மைகளை காட்டுவது. சுருக்கமாக சொல்லணும்னா வணிக வளர்ச்சிக்கான பரந்த வளம். ஸ்மார்ட்டான விற்பனையாளர்கள் ஏற்கனவே இ காமர்ஸ் தேர்வு செஞ்சுட்டு வர்றாங்க. ஏன்னா அங்கதான் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டான உங்களுக்கு பயன்படுத்தப்படாத வாய்ப்பு. இந்த ட்ரெண்டை உறுதிப்படுத்தும் சில புள்ளி விவரங்கள் இதோ. இந்தியாவின் இ காம் செக்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சில்லறை விற்பனையில் ஆண்டு வளர்ச்சி இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதத்துடன் ஏழாயிரத்து நானூற்று எண்பது கோடியை எட்டும்னு எதிர்பார்க்கப்படுகிற வேகமா வளரும் துறைகள்ல ஒன்றாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று பண்டிகை காலத்தில் இந்திய இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்கள் தொள்ளாயிரத்து இருபது கோடி ரூபாயின் கிராஸ் மெர்ச்சன்டைஸ் வேல்யூவுடன் விற்பனையை உருவாக்கியது. இது இரண்டாயிரத்தி இருபதில் எழுநூற்று நாற்பது கோடி ரூபாயிலிருந்து இருபத்தி மூன்று சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இரண்டாயிரத்து முப்பதில் இந்தியாவின் கன்சியூமர் டிஜிட்டல் எக்கானமி ஒரு லட்சம் கோடி ரூபாய் சந்தையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபதில் ஐம்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாயாக இருந்தது. இ காமர்ஸ் மற்றும் எட்டெக் போன்ற ஆன்லைன் சேவைகளை வலுவாக ஏத்துக்கிட்டதுனால ஊக்கப்படுத்தப்பட்டது. அத்தகைய வலுவான குறிகாட்டிகளுடன் டிஜிட்டல் இருப்பு விற்பனையாளர்களுக்கு புதிய மற்றும் பயனுள்ள வருவாய் சேனலை சேர்க்கும் என்பது தெளிவாகிறது. தெளிவாக தெரியுது. பிசினஸுக்கு டிஜிட்டல் காமர்ஸ், அதாவது இ காமர்ஸ் நல்லது. வாங்குவோர் அதிகமா இதுல இணைஞ்சிருக்காங்க, அதிக வருவாய். ஆனா ட்ரெண்டை பார்த்துட்டே இருந்தா போதுமா? விற்பனையாளர்கள் ஆன்லைன்ல போறதுக்கு பல அட்வான்டேஜ் இருக்கு. அதுல சில அதிகரித்த புவியியல் எல்லை. ஒரு ஹைப்பர் லோக்கல் பிசினஸுக்கு ஆன்லைன் பிரசன்ஸ் இருக்கிறதால வாங்குவோரோட மார்க்கெட் ரொம்பவே விரிவானது. அதிகமான டெலிவரி கம்பெனிஸ் நெட்வொர்க்ல ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறதால டெலிவரி பின்கோடு லிஸ்டும் அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்தியா முழுவதும் தங்கள் சேவையை விரிவுபடுத்த விற்பனையாளர்கள் இவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். வணிகத்துக்கான வரம்பில்லாத வாய்ப்புகள் திறக்கிறது. தொற்று நோய்க்கு பிறகு ஆன்லைனில் செலவு செய்வது அதிகரித்திருக்கிறது. தொற்று நோய் காலங்களில் ஆன்லைன் ஷாப்பிங்கின் அதிகரிப்பு நீடித்தது மட்டுமில்லாம இது ஒரு முக்கிய ஆதாரமா இ காமர்ஸ் இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக ஆன்லைனில் ஷாப்பிங் செய்யும் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருவதால விற்பனையாளர்கள் தங்களோட கடைகளை வாடிக்கையாளர்கள் எளிதாக கண்டுபிடிச்சு அணுக முடியும் என்பதை உறுதிப்படுத்த ஆன்லைன் இருப்பை தக்க வைப்பது மிகவும் முக்கியமானது. டிஜிட்டல் ஸ்டோர் இருப்பு. ஆன்லைன் ஸ்டோர்ஸை மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாம ஒரு ரீட்டைல் ஸ்டோர் விட செலவு குறைந்ததாகவே இருக்கும். இது மனித உழைப்பு, இடம், வாடகை, சரக்கு மேலாண்மை போன்ற பலவற்றின் செலவுகளை குறைக்குது. ஏற்கனவே இருக்கும் அல்லது புதிய கஸ்டமர்ஸுக்கு விற்பனையாளர்கள் தங்களோட முழு கேட்டலாகையும் ஷோகேஸ் பண்ணலாம். அது எப்பவா இருந்தாலும் சரி, பகலாகவும் இருக்கலாம் அல்லது இரவாகவும் இருக்கலாம். கொள்முதல் பிளை நிகழ்வு அதிகரிப்பு. வீட்டிலே இருந்து ஆர்டர் செய்யும் வசதிகள் இருக்கிறதால கஸ்டமர் இப்போ அடிக்கடி ஆன்லைன் ஷாப்பிங் பண்றாங்க. புதிய கஸ்டமரை ஆன்லைன் மூலம் பெற தங்களோட டிஜிட்டல் பிரசன்ஸை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இருக்கும் கஸ்டமரையும் அடிக்கடி பொருள்களை வாங்க என்கரேஜ் பண்ணலாம். காலப்போக்கில் விற்பனையாளர்கள் தங்கள் தற்போதைய வாடிக்கையாளர்களுடன் ஆஃப்லைனில் இருக்கிற மாதிரியே ஒரு நம்பகமான நற்பெயரை உருவாக்கலாம் மற்றும் விசுவாசமான ஆன்லைன் சமூகத்தையும் உருவாக்கலாம். அப்ப ஆன்லைனில் விற்பனை செய்யறதோட நன்மைகளை விற்பனையாளர்களுக்கு விளக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் அடுத்த தர்க்க ரீதியான கேள்வி வருகிறது, ஏன் O N D C network மூலமா விற்கணும்? மற்ற சேனல்கள் அல்லது பிளாட்ஃபார்ம்கள் ஏற்கனவே ஆன்லைன் விற்பனைக்கான தளத்தை வழங்குகிறது. அதற்கு நீங்கள் எப்படி பதிலளிக்க வேண்டும் என்பது இதோ. ஒரே நேரத்தில் பல பையர் அப்ளிகேஷன்களை பார்க்கலாம். O N D C network வழியாக ஆன்போர்ட் செய்யப்படும் ஒரு விற்பனையாளர் O N D C நெட்வொர்க்கில் இருக்கும் அனைத்து பையர் அப்ளிகேஷன்களிலும் தெரிவார். விற்பனையாளர் பல ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்களில் ஆன்போர்ட் செய்யவோ, செயல்பாடுகளை கற்றுக்கொள்ளவோ, உறவுகளை நிர்வகிக்கவோ தேவையில்லை. ஒற்றை ஆன்போர்டிங் மூலம் விற்பனையாளரை நாடு முழுவதும் உள்ள அனைத்து பையர் அப்ளிகேஷன்கள் மூலம் அணுக முடியும். ரேட்டிங்கின் உரிமை. வாங்குறவங்க அவங்க வாங்கின பொருளுக்கான ரேட்டிங்கை விற்பனையாளருக்கு அவங்களோட ஷாப்பிங் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்துலயும் போடுறாங்க. இந்த ரேட்டிங் தான் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. எந்த செல்லர்கிட்ட இருந்து வாங்கணும், வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண பையர்ஸுக்கு உதவுது. வாங்குறவங்க அவங்க வாங்கின பொருளுக்கான ரேட்டிங்கை விற்பனையாளருக்கு அவங்களோட ஷாப்பிங் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்துலயும் போடுறாங்க. இந்த ரேட்டிங் தான் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. எந்த செல்லர்கிட்ட இருந்து வாங்கணும், வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண பையர்ஸுக்கு உதவுது. O N D C நெட்வொர்க்ல அது அப்படி இல்லை.
ரேட்டிங்கின் உரிமை விற்பனையாளர்கிட்ட தான் இருக்கும். ஒருவேளை ஒரு விற்பனையாளர் இன்னொரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட் கிட்ட போக முடிவு பண்ணியிருந்தா அந்த விற்பனையாளர் ஒன்னு சேர்க்கப்பட்ட அவரோட கரண்ட் ரேட்டிங் தொடர்ந்து பயன்படுத்தலாம். இதை பற்றி மேலும் அறிய O N D C இணையதளத்தில் உள்ள O N D சியின் ஆளுமை மற்றும் கொள்கைகள் பகுதியை பார்வையிடவும். அத்தியாயம் இரண்டில் விளக்கப்பட்டுள்ள O N D சியின் வணிக விதிகளை படிக்கவும். ஒரு நியாயமான வாய்ப்பு. இப்போது யார்தான் அதை விரும்பவில்லை? O N D C நெட்வொர்க்ல எல்லா விற்பனையாளர்களுக்கும் கன்சியூமர்ஸ் கிட்ட விற்க சமமான வாய்ப்பு கிடைக்கும். விற்பனையாளர்களை ஃபில்டர் செய்யவோ அல்லது பிரித்து காண்பிக்கவோ பயன்படும் அளவுகோலை அல்லது தகுதி நிலையை பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட்டுகள் வெளியிடணும். இது கட்டாயம் நடக்கணும். அப்பதான் ஒவ்வொரு விற்பனையாளர்களுக்கும் சமமான விசிபிலிட்டியும் வாய்ப்பும் கிடைக்கும். விற்பனையாளர்கள் தங்கள் சொந்த விதிமுறைகளை அமைக்கின்றனர். O N D C நெட்வொர்க்ல செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டை தேர்ந்தெடுக்கும் போது அனைத்து பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட்டுகளிலும் தேர்றதுக்கான பிளெக்சிபிலிட்டியோடு மட்டுமில்லாம விற்பனையாளர்கள் தங்களாகவே வணிக விதிமுறைகளை முடிவு செய்யலாம். ஆர்டரை ஏற்றுக்கொள்வது, ரிட்டர்ன்கள், டெலிவரி மற்றும் ரத்து செய்தல் தொடர்பான விதிமுறைகள். இந்த விதிமுறைகள் எல்லாம் ஒழுங்கமைக்கப்படலைன்னா விற்பனையாளர்கள் தங்கள் நற்பெயரையும் ரேட்டிங்கையும் செல்லர் பிளாட்ஃபார்மில் அப்படியே வைத்திருக்கும் போது அவங்க வேறு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட்டுக்கு தடையின்றி போகலாம். செலவு குறைந்த இ காமர்ஸ் வேல்யூ செயின். டிஜிட்டல் வர்த்தகத்தின் பல அம்சங்கள் தொகுக்கப்படாத நிலையில விற்பனையாளர்கள் இ காமர்ஸ் வேல்யூ செயினை நிறைவு செய்யும் பிற சேவைகளை பற்றி கவலைப்படாமல் தங்கள் முக்கிய செயல்பாடுகளில் கவனம் செலுத்த முடியும். உதாரணத்துக்கு மார்க்கெட்டிங், லாஜிஸ்டிக்ஸ், ஆன்லைன் குறைகளை நிவர்த்தி செய்வது போன்றவை. பல செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்ஸ் போட்டி விலையில் ரொம்ப பரந்த அளவிலான ஆஃபர்ஸ் வழங்குவதால இந்த துடிப்பான நெட்வொர்க் விற்பனையாளரின் மார்ஜினுக்கான அழுத்தத்தை கணிசமா குறைக்கும். உங்கள் வாடிக்கையாளர்களை அறிந்து கொள்ளுங்கள். பையர் இல்ல செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் என்பதை பொருட்படுத்தாம, இல்லைன்னா டெலிவரி ஆன் நெட்வொர்க்கில் இல்ல ஆஃப் நெட்வொர்க்ல நடக்கிறதான்னு எதையும் பொருட்படுத்தாம விற்பனையாளர்கள் தங்கள் வாடிக்கையாளரின் பெயர், phone number, address, mail I D, special அக்கேஷனுக்கான தேதிகள் போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிறாங்க. வாடிக்கையாளருடன் நம்பிக்கை மற்றும் நீண்டகால தொடர்பை உருவாக்க இந்த தகவல்கள் அவசியம். இதை பற்றி மேலும் அறிய O N D C இணையதளத்தில் உள்ள O N D சியின் ஆளுமை மற்றும் கொள்கைகள் பகுதியை பார்வையிடவும். மேலும் O N D சியின் நடத்தை விதிகள் மற்றும் நெறிமுறைகள் பற்றி அத்தியாயம் நான்கு மற்றும் அத்தியாயம் ஏழில் விளக்கப்பட்டுள்ளதை படிக்கவும். மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம். இந்த வீடியோவில் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான நீங்கள் விற்பனையாளர்களை ஆன்லைனில் வணிகம் செய்வதற்கு மட்டுமில்லாம அதை O N D C நெட்வொர்க்கில் செய்வதற்கு ஏற்றுக்கொள்ள வைக்க நீங்கள் அணுக வேண்டிய முறையை விரிவாக கூறியுள்ளோம். ஆன்லைன் வணிகத்தின் தற்போதைய மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை பற்றி விற்பனையாளர்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் நாம் தொடங்கினோம். ஆன்லைன் ஷாப்பிங்கின் வளர்ந்து வரும் பிரபலத்தை காட்டும் போக்குகளை முன்னிலைப்படுத்துகிறோம். O N D C network அவர்களுக்கு எவ்வாறு பயனளிக்கிறது என்பதை பின்னர் நாங்கள் விளக்கினோம். எளிமையாக பதிவு செய்வதன் மூலம் விற்பனையாளர்கள் பல பயர் ஆப்களை சென்றடைய அனுமதிக்கிறது. அவர்களின் மதிப்பீடுகளின் மீது அவர்களுக்கு முழு கட்டுப்பாட்டை அளிக்கிறது. அனைத்து விற்பனையாளர்களுக்கும் சமமான தெரிவு நிலை மற்றும் வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. அவர்களின் சொந்த விதிமுறைகள் சலுகைகளை கொண்டு வணிகம் செய்ய அனுமதிக்கிறது. இ காமர்ஸில் பங்கு பெறுவதற்கான செலவு குறைவான வழி வழங்குகிறது. மேலும் வாடிக்கையாளரின் சந்தையை பற்றிய சிறந்த புரிதலுக்காக வாடிக்கையாளர் தரவுகளுக்கான அணுகலை வழங்குகிறது. நிச்சயமா ஆன்போர்டிங் ப்ராசஸின் போது இன்னும் பல கவலைகளோடு விற்பனையாளர்கள் இருக்கலாம். ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் இதை எப்படி கையாளுறாங்க? ஆன்போர்டிங் நேரத்துல விற்பனையாளர்களின் கவலைகளை கையாளுதல் பற்றி அடுத்த வீடியோல அவங்க தெரிஞ்சுக்கலாம்.